Hi friends, welcome back to our channel. இது 9th 1st term Tamil 21வது question பார்க்க போகிறோம். இனிமையும் நீர்மையும் தமிழனல் ஆகும் என்று கூறுவது எனதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இனிமையும் நீர்மையும் தமிழனல் ஆகும் என்று கூறுவது எனதுன்னு பார்த்தீங்கன்னா பிங்கள நிகண்டு. நிகண்டுனா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து தமிழ் மொழியில் காணப்படக்கூடிய ஒரு வகையான நூல் தான். அப்போ நிகண்டுனா வேற ஒன்றும் கிடையாது, நிகண்டுனா ஒரு நூல் தான். ஸோ அந்த நிகண்டில் உள்ள நிறைய டைப்ஸ், அதில் ஒரு டைப் தான் இந்த பிங்கள நிகண்டு. ஸோ நிகண்டு நூல்களின் ஒரு வகை தான் பிங்கள நிகண்டு. ஸோ நிறைய வகையான நிகண்டு நூல்கள் காணப்படும், அதில் ஒன்று தான் பிங்கள நிகண்டு. நிகண்டுனா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியில் உள்ள சொற்கள் இருக்குல்ல, அந்த சொற்களுக்கு பொருட்களை கூறக்கூடிய நூல் தான் இந்த நிகண்டு நூல். ஸோ நிகண்டு நூல்னால் வேறு ஒன்றுமே கிடையாது, தமிழ் மொழியில் உள்ள சொற்கள் இருக்கலாம், தமிழ் சொற்கள், அதற்குரிய பொருட்கள் காணப்படக்கூடிய நூல் தான் இந்த நிகண்டு நூல். ஸோ இந்த நிகண்டு நூலான ஒரு நூலில் அது பேர் என்னது பிங்கள நிகண்டு. அந்த பிங்கள நிகண்டு நூலில் வந்து தமிழ் என்ற சொல்லுக்கான விளக்கம் வந்து காணப்படுது. ஸோ தமிழ் வந்து என்னது, நம்மளுடைய தாய்மொழி தமிழ். அந்த தமிழ் என்கிற சொல் இருக்குல்ல, அந்த சொல்லுக்கான பொருளை வந்து பிங்கள நிகண்டு எப்படி சொல்கிறாங்கன்னா இனிமையும் நீர்மையும் தமிழனல் ஆகும்னு சொல்கிறாங்க. ஸோ தமிழ் மொழி, அந்த தமிழ் என்பது வந்து ஒரு சொல் தானே, அந்த தமிழ் என்ற சொல்லுக்கான பொருளை வந்து பிங்கள நிகண்டு என்ன சொல்கிறாங்கன்னா தமிழ்னா இனிமையும் நீர்மையும், அதுதான் தமிழ்னு சொல்கிறாங்க. ஸோ இனிமையும் நீர்மையும் செறிந்தது தான் தமிழ்னு பிங்கள நிகண்டு வந்து சொல்லுது. ஸோ சிம்பிளாக சொல்லப்போனால் நிகண்டுனா வேற ஒன்றும் கிடையாது, தமிழ் டிக்ஷனரி தான். அப்புறம் 22வது கொஸ்டின், ஏந்தி இலக்கண குறிப்பு தருக. ஸோ ஏந்தி அந்த வார்த்தைக்கு இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா வினை எச்சம். ஸோ ஏந்தினா ஒரு வினை, ஒரு செயலை குறிக்கக்கூடிய வார்த்தை தான் ஏந்தி. எக்ஸாம்பிளுக்கு எப்படி சொல்லலாம், கையில் புத்தகத்தை ஏந்தி நின்றான்னு சொல்லலாமா? கையில் புத்தகத்தை ஏந்தி நின்றான், இல்லைனா கையில் விளக்கினை ஏந்தி நின்றான். ஸோ ஏந்தினா என்ன மீனிங்னு புரியுதில்ல. ஏந்தி வந்து ஒரு வினை, ஒரு செயலை குறிக்கக்கூடிய வார்த்தை தான் ஏந்தி. ஸோ கையில் வந்து எதையோ ஏந்தி பிடிச்சிட்டு இருக்க மாதிரி மீனிங்கில் வந்து வருது. ஸோ எக்ஸாம்பிளுக்கு கையில் புத்தகத்தை ஏந்தி நின்றான், இல்லைன்னா கையில் விளக்கினை ஏந்தி நின்றாள், கையில் வந்து எதையோ பிடிச்சிட்டு இருக்க மாதிரி மீனிங் வருது. ஸோ இது எதுக்கு சொல்கிறேன்னா ஏந்தி வந்து ஒரு வினை அல்லது செயலை குறிக்கக்கூடிய வார்த்தை, அது புரியதுக்காண்டி தான் எப்படி சொல்கிறேன். ஸோ ஏந்தினா இலக்கண குறிப்பு என்ன கேட்டிருக்காங்க, வினை எச்சம். ஸோ வினை எச்சம்னு சொல்லியிருக்காங்களா? இதில் வந்து இந்த ஏந்தி என்கிற வினை அல்லது செயல் வந்து கம்ப்ளீட் ஆகாமல் இன்கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸோ ஏந்தினா இது வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு வினை அல்லது செயல் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆகாமல் முடியாமல் ஒரு எச்சமாக நிற்கிது. ஸோ ஏந்தியில் வந்து ஒரு வினை அல்லது செயல் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் ஆகாமல் இன்கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸோ இதுவே கம்ப்ளீட் ஆகிருக்கும்னா எப்படி இருந்திருக்கும்? ஏந்தி நின்றான் அல்லது ஏந்தி நின்றாள் அப்படின்னு கம்ப்ளீட் ஆகி காணப்பட்டுச்சுன்னா அதை வந்து வினை முற்றுன்னு சொல்லலாம். ஸோ வினை முற்றுனா ஒரு வினை அல்லது செயல் வந்து முற்று பெற்றிருக்கும். இது வந்து ஏந்தி நின்றான் அல்லது ஏந்தி நின்றாள்னு நமக்கு கொடுத்துருந்தாங்கன்னா இதை வந்து வினை முற்றுன்னு சொல்லியிருக்கலாம். ஏன்னா ஏந்தி நின்றான் ஏந்தி நின்றான் இதில் வந்து வினை வந்து முற்று பெற்றிருக்கு. ஆனால் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? வெறுமனையாக ஏந்தி மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏந்தி இது வந்து முற்று பெற்றிருக்கா? முற்று பெறலை. ஸோ முற்று பெறாமல் ஒரு எச்சமாக நிற்கிது. அப்போ வினை வந்து முடியாமல் ஒரு எச்சமாக நின்றுச்சுன்னா அதை வந்து வினை எச்சம்னு சொல்லலாம். ஸோ இதுவே ஏந்தி நின்றான்னா வினை முற்று சொல்லியிருக்கலாம். ஸோ ஏந்தின்னு வெறுமனையாக இருக்கிறதுனால வினை எச்சம்னு சொல்கிறாங்க. ஸோ வினை முடியாமல் எச்சமாக நிற்கிது, அதனால வினை எச்சம். ஸோ ஏந்தினா வினை எச்சம். அப்புறம் தமிழ் விடுதூது அந்த பாடத்தில் உள்ள கொஸ்டின் பார்க்கலாம். 23வது கொஸ்டின், வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படுவது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா தூது, தேர்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. தமிழில் வந்து மொத்தம் 96 வகையான சிற்றிலக்கியங்கள் காணப்படுதா? தமிழில் மொத்தம் 96 வகையான சிற்றிலக்கியங்கள் காணப்படுது. அதில் ஒன்று தான் தூது இலக்கியம். அதோடைய வேறு பெயர்கள் தான் வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம். இந்த ரெண்டுமே தூது இலக்கியத்துடைய வேறு பெயர்கள் தான். ஸோ தூதுனா என்னது? யாராவது ஒருத்தர் வந்து தூது போகிறாரு. என்ன சொல்கிறாங்கன்னா தலைவன் தலைவி ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து பிரிஞ்சிருக்காங்க. அதனால் அவங்களுடைய காதலை சேர்க்கும் விதமாக யாரையோ வந்து தூது அனுப்புகிறாங்க. ஸோ தூது அனுப்பி அவங்களுடைய திருமணத்திற்கு, ஸோ திருமணத்திற்கான ஒரு ப்ரூஃப், திருமணத்திற்கான ஒரு ஆதாரமாக மாலையையோ அல்லது வேறு எந்த பொருளையோ தலைவன் அல்லது தலைவி அவங்ககிட்டேருந்து வாங்கி வரும்படி தூது அனுப்பக்கூடிய ஒரு இலக்கியம் தான் தூது இலக்கியம். ஸோ தூது வந்து எப்படி அனுப்புவாங்கன்னா அது வந்து ஒரு உயர்திணையாக இருக்கலாம், அக்ரணையாக இருக்கலாம், இல்லை மற்ற பொருளாக கூட இருக்கலாம். ஸோ உயர்திணைனா ஒரு ஆணையோ பெண்ணையோ அனுப்பலாம். இதுவே அக்ரணைனா விலங்கு, பறவை, எக்ஸாம்பிளுக்கு அன்னப்பறவை, இல்லைன்னா பூச்சிகளை கூட வண்டு இருக்குல்ல, அந்த மாதிரி அக்ரிணை அந்த விலங்குகளை கூட தூதா வந்து அனுப்பலாம். அது மட்டும் இல்லாமல் மொழியையும் தூதா அனுப்பியிருக்காங்க, தமிழ் மொழி. அதுக்கப்புறம் நெஞ்சு, அதையும் தூதா வந்து அனுப்பியிருப்பாங்க. ஸோ தூது இலக்கியத்துடைய வேறு பெயர் பார்த்திங்கன்னா வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம். அப்புறம் 24வது கொஸ்டின், தூது டேஸ் வெண்பாவால் இயற்றப்படும் இலக்கியம் ஆகும். ஸோ வெண்பானா என்னது? தமிழில் வந்து பானா பாட்டு, செய்யுள் சொல்லலாமா? மொத்தம் 4 வகை இருக்குது. ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். வெண்பா, ஆசிரியப்பா, வஞ்சிப்பா, கலிப்பா. ஸோ அந்த வெண்பாவும் ஒரு 6 பிரிவாக பிரிச்சிருப்பாங்க. அது பார்த்திங்கன்னா குறள் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, சிந்தியல் வெண்பா, பஃறொடை வெண்பா, களி வெண்பா. ஸோ இந்த தூது இருக்குல்ல, 96 வகையான சிற்றிலக்கியங்களும் ஒன்றான தூது இலக்கியம், அது ஃபுல்லுமே களி வெண்பாவால் தான் இயற்றப்பட்டிருக்கும்.
அந்த கலிவெண்பாலையும் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து நேரிசை கலிவெண்பா, இன்னொன்று பார்த்தீங்கன்னா இன்னிசை கலிவெண்பா. ஸோ இன்னிசை கலிவெண்பாக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சிவபுராணம். அதுவே நேரிசை கலிவெண்பா அதால் இயற்றப்பட்ட தூது பார்த்தீங்கன்னா தமிழ் விடு தூது. அதுதான் நமக்கு பாடப்பகுதியில் உள்ள பாடம், தமிழ் விடு தூது. அப்புறம் 25வது கொஸ்டின், கன்னி என்பது தமிழில் இரண்டு இரண்டு அடிகள் கொண்ட டேஸால் தொடுக்கப்படும் செய்யுளாகும்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷன் எதுகை தான் சரியான விடை. ஸோ கன்னினா என்னதுன்னா தமிழில் காணப்படக்கூடிய ஒரு செய்யுள் வடிவம் தான். ஸோ இதில் வந்து செய்யுளுடைய இரண்டு இரண்டு அடிகள் இருக்குல்ல, அது வந்து எதுகையால் தொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ கன்னினா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது, தமிழ் செய்யுளில் உள்ள ஒரு வகை வடிவம் தான். ஸோ அது வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதில் உள்ள ரெண்டு ரெண்டு அடிகளை எதுகை மூலமாக அமைச்சு உருவாக்கி வச்சுருப்பாங்க. ஸோ ஒரு பாட்டில் வந்து ரெண்டு ரெண்டு அடிகளை எதுகை மூலமாக உருவாக்கி தனித்தனியாக அப்படி பிரித்து வச்சுருப்பாங்க. ஸோ அதுதான் கன்னி. ஸோ இது வந்து எதுகை அப்படின்னு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ரொம்பவே ஈஸி தான். ஸோ கன்னினா என்னது? இங்கே வந்து பூ வாங்க போகிறீங்க, பிச்சி பூ மல்லிப்பூ இப்படி பூ வாங்க போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பூவை வந்து எப்படி வந்து வெட்டி தருவாங்க? கன்னி கன்னியாக எண்ணி தானே வெட்டி தருவாங்க. ஸோ கன்னினா என்னது? பூவை வந்து கெட்டி வச்சுருக்கதும் கன்னி, அந்த வார்த்தை தான் யூஸ் பண்ணுவாங்க. பூ வந்து கன்னி கன்னியாக எண்ணி தானே நமக்கு வெட்டி தருவாங்க. ஸோ கன்னினா என்னது? பூக்கடையில் வந்து கன்னினா என்ன சொல்லுவாங்க? பூவை வந்து கன்னி கன்னியாக தானே கட்டி வச்சுருப்பாங்க. ஸோ இங்கே ஒரு பூ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே ஒரு பூ, இதுதான் கன்னின்னு சொல்லுவாங்க. பூவை வந்து இப்படி தான் கட்டி வச்சுருப்பாங்களா? இப்படி தான் பிரித்து பிரித்து இங்கே வெட்டி தருவாங்க நமக்கு. இப்போ வந்து பூவை வந்து ரெண்டு பூவை எதுக்க எதுக்க எப்படி வச்சு கட்டி வச்சுருப்பாங்க, அதுதான் கன்னி. ஸோ இதே கான்செப்ட் தான் செய்யுள்லையும் யூஸ் பண்ணியிருக்காங்க. பூக்கடையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பூவை எதுக்க எதுக்க வச்சு கட்டி வச்சுருக்காங்க, இது கன்னி. ஸோ செய்யுள்லையும் இதே மாதிரி தான். எக்ஸாம்பிளுக்கு இந்த ரெண்டையும் ரெண்டு அடிகள்னு வச்சுக்கிட்டோம். இந்த மாதிரி ரெண்டு அடிகளை எதுகை மூலமாக சேர்த்து வச்சு செய்யுள் வந்து ஏற்றிருப்பாங்க. ஸோ எதுகைனா என்னது? எதுகைனா என்னது? ரெண்டாவது எழுத்து வந்து ஒன்று போல் இருக்கும். ஸோ இதுதான் ரெண்டு அடிகள்னு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு அடிகளையும் எதுகை மூலமாக ஒன்றா சேர்த்து இயற்றி வச்சுருப்பாங்க. ஸோ அதுதான் கன்னி. ஸோ ரெண்டாவது எழுத்து வந்து ஒன்று போல் இருக்கும் எதுகைனா. ஸோ இந்த மாதிரி சேர்த்து வச்சுருப்பாங்க செய்யுள்ள, இதுதான் கன்னின்னு சொல்கிறாங்க. ஸோ எக்ஸாம்பிளுக்கு இந்த பூ இருக்குல்ல, பூவோடைய கண்ணியை ஞாபகம் வச்சுக்கோங்க. எதுகைக்கு ரெண்டு பூவை வந்து எதுக்கு எதுக்க வச்சு கெட்டி வச்சுருப்பாங்க, இதுதான் கன்னி. ஸோ எதுக்கு எதுக்குன்னா எதுகை.
அப்புறம் 26வது கொஸ்டின், தமிழில் தோன்றிய முதல் தூது இலக்கியம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ தமிழ் மொழியில் தோன்றிய முதல் தூது இலக்கியம் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா நெஞ்சு விடு தூது. இது வந்து 1311 உமாபதி சிவாச்சாரியார் அப்படின்னு ஒருத்தர் வந்து இந்த தூது இலக்கியத்தை வந்து எழுதியிருப்பார். ஸோ தமிழ் மொழியில் முதல் முதலில் தோன்றிய தூது இலக்கியம் பார்த்தீங்கன்னா உமாபதி சிவாச்சாரியார் 1311 நெஞ்சு விடு தூது வந்து எழுதியிருப்பார். ஸோ தேர்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. அப்புறம் 27வது கொஸ்டின், தமிழ் விடு தூதின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நமக்கு பாடப்பகுதியில் அமைஞ்ச தமிழ் விடு தூது இது வந்து மதுரையில் கோயில் கொண்டிருக்கும் சொக்கநாதர் அவர் இருக்கார்லாம், மதுரையில் கோயில் கொண்டிருக்கும் சொக்கநாதர் மீது ஒரு பெண் ஒருத்தி காதல் கொண்டு தமிழ் மொழியையே தூதாக அனுப்பியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அமைஞ்ச இந்த இலக்கியம் தான் தமிழ் விடு தூது. ஸோ மதுரையில் கோயில் கொண்டுள்ள சொக்கநாதர் மீது காதல் கொண்டுள்ள பெண் ஒருத்தி தமிழ் மொழியையே தூதாக அனுப்பியிருப்பாங்க. அதுதான் தமிழ் விடு தூது. இதோடைய ஆசிரியர் இதை வந்து யார் எழுதியிருப்பாங்க அப்படின்னு யாருக்கும் தெரியாது. ஸோ ஆசிரியர் பெயர் தெரியவில்லை தான் சரியான விடை. அப்புறம் 28வது கொஸ்டின், வனப்பு பொருள் தருக. ஸோ வனப்பு என்ற வார்த்தையின் பொருள் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ வனப்புனா என்னது? அழகு. தேர்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. அப்புறம் 29வது கொஸ்டின், தமிழ் விடு தூதில் உள்ள கன்னிகள் வந்து எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. ஸோ கன்னிகள்லாம் ஏற்கனவே என்னதுன்னு பார்த்தாச்சு. அந்த விதத்தில் தமிழ் விடு தூது அந்த இலக்கியத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 268 கன்னிகள் இருக்குது. ஸோ கன்னிகள்னால் என்னது? ரெண்டு அடிகளை வந்து எதுகை மூலமாக இயற்றி அந்த செய்யுளில் வந்து வச்சுருப்பாங்க தனித்தனியாக. ஸோ அந்த விதத்தில் மொத்தம் 268 கன்னிகள் வந்து தமிழ் விடு தூதில் இருக்குது. அப்போ மொத்தம் எத்தனை அடிகள் இருக்கும் இந்த நூலில்? 268 கன்னிகள். அப்போ ஒவ்வொரு கன்னிகள்லையும் 2 அடிகள் இருக்கும். ஸோ மொத்தம் 536 அடிகள் இருக்கும். அப்புறம் 30வது கொஸ்டின், தமிழ் விடு தூதை முதன் முதலில் பதிப்பித்தவர் யார்? ஸோ தமிழ் விடு தூது இருக்குல்ல, இதை வந்து முதன் முதலில் பதிப்பித்தவர். பதிப்பித்தவர்னா மீனிங் என்னது? அந்த தமிழ் விடு தூது இந்த நூலை வந்து முதன் முதலாக புத்தகமாக அச்சடித்து வெளியிட்டிருப்பாங்க. அது வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ யாருன்னு பார்த்தீங்கன்னா உவே சாமிநாதையர். உவே சாமிநாதையர் வந்து 1930 பதிப்பிச்சிருப்பார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends, thank you.